புத்திசாலி இளைஞன். ஒரு ஊரில் மிகவும் புத்திசாலியான ஒரு இளைஞன் இருந்தான். அவன் பெயர் ஜார்ஜ். அவன் அந்த ஊருக்கு வந்த பின் அந்த மக்கள் மிகவும் அன்பு பாராட்டி வந்தனர். அந்த ஊர் பண்ணையார் குதிரையில் வந்தால் ஊர் மக்கள் அவரைக் கண்டு அஞ்சி நடுங்கி வணங்குவர். அவ்வாறு ஒரு நாள் குதிரையில் வந்த போது இளைஞன் ஜார்ஜ் மட்டும் அவரை வணங்கவில்லை. நீ யார் என்று கோபமுடன் கேட்டார். உன்னைப் பார்த்தால் இந்த ஊரைச் சேர்ந்தவன் போல் தெரியவில்லையே, நீ எந்த ஊர் என்றார். எனக்கு இந்த உலகில் உள்ள எல்லா ஊர்களும் எனது ஊர்களே. தற்சமயம் இந்த ஊரில் இருக்கிறேன் என்றான் ஜார்ஜ். நீ ஏன் எல்லோரையும் போல் என்னை வணங்கவில்லை என்று கேட்டார். நான் என்னை விட அறிவில் சிறந்தவர்களைத்தான் வணங்குவேன் என்று கூறினான். இதைக் கேட்ட பண்ணையாருக்கு ஆத்திரம் வந்தது. உடனே அவர் உனக்கு ஒரு நாள் சவால் விடுகிறேன். அதில் நீ வெற்றி பெற்றுவிட்டால் புத்திசாலி என்று ஒப்புக் கொள்ளுகிறேன் என்றார். பண்ணையார் கூறியதும் ஜார்ஜ் ஒப்புக் கொண்டான். என்னை குதிரை மீதிருந்து உனது பேச்சாற்றலால் இறக்கிவிட வேண்டும். இதுவே சவால் என்றார். ஐயா, நீங்கள் கீழே நின்றால் உங்களை குதிரையின் மீது ஒரு நொடியில் ஏற்றிவிடும் சாமர்த்தியம் எனக்கு இருக்கிறது. நீங்கள் குதிரையிலிருந்து இறக்கிவிடச் சொல்கிறீர்களே என்று கேட்டதும் பண்ணையார் அப்படியா என்று கூறி உடனே இறங்கிவிட்டார். இதைக் கேட்ட ஜார்ஜ் பலமாகச் சிரித்தான். குதிரை மீதிருந்து உங்களை இறங்கச் செய்ய வேண்டும் என்றீர்கள், அப்படியே இறங்கச் செய்து விட்டேன் பார்த்தீர்களா? அப்போதுதான் இளைஞனின் வாய்த்திறமையால் தான் ஏமாந்து விட்டதை உணர்ந்தார் பண்ணையார். மீண்டும் அங்கிருந்து வேகமாகச் சென்று விட்டார். இளைஞன் ஜார்ஜின் புத்திசாலித்தனத்தை ஊர் மக்கள் வெகுவாகப் பாராட்டினர்.